நர்சரி போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே வந்து நினச்சிட்டே இருந்தேன். சரி, போகிறதுக்கு முன்னாடி கார்டன் ஃபுல்லாகவே வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி ட்ரிம்லாம் பண்ணி ஏதாவது செடியெலாம் வாங்கணுமா, ஸ்பேஸ் எப்படி இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம நர்சரிக்கு போய் பிளான்ட்டை வாங்கிட்டு வரணும். ஸோ அதனால் எல்லாமே வந்து ட்ரிம் பண்ணுறது, கட் பண்ணுறது, அந்த ஒர்க் எல்லாமே வந்து 2 டேஸ் முன்னாடியே வந்து நான் எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். வெத்தலை கொடி வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. அதே மாதிரி நிறைய ஸ்பேஸும் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கரெக்டாக வந்து அதை ட்ரிம் பண்ணி விட்டு எல்லாம் கொடியை வந்து நல்லா மேலே ஏற்றி விட்டுட்டு ஃபுல்லாக சுற்றியும் கட்டி வச்சாச்சு. ஸோ அது வந்து நம்ம ஒரு ப்ராப்பராக பண்ணிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து நல்ல ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கு தான் வந்து ஃபஸ்ட்டு பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற பிளான்ட்ஸ்லேயும் வந்து லைட் ட்ரிம் வந்து பண்ணி விட்டுருந்தேன். இந்த சைடு இருக்கக்கூடிய எல்லா பிளான்ட்ஸுமே வந்து ஃபுல்லாக ட்ரிம் பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் வந்து ரெடி பண்ணி விட்டு ஸ்பேஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இங்கே வந்து ஒரு செண்பக செடி வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அதே மாதிரி இந்த தொட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்னேக் பிளான்ட் வந்து ரொம்ப டென்ஸாக வளர்ந்துருச்சு. சைட்லலாம் டேமேஜாக இருந்துச்சு. அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிறது மட்டும் அழகாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரீபோர்ட் பண்ணேன். நெக்ஸ்ட் இந்த கற்பூரவள்ளியை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ட்ரிம் பண்ணி விட்டுட்டு எல்லா பிளான்ட்டுமே வந்து கொஞ்ச நாளைக்கு ஒன்ஸ் வந்து ப்ராப்பராக ட்ரிம் பண்ணணும், அதுக்கான உரம் போடணும். இந்த மல்லிகைப்பூ செடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளாகவே வந்து பூக்காமல் இருந்துச்சு. சரி, இதை எடுத்துகிட்டு போய் வெளியே சாயில்லையாவது வச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து நல்லா தோண்டி இதை வந்து பிளான்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் உரம்லாம் கொடுத்து பார்க்கலாம், நல்லா பூக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சாச்சு. அப்புறம் இந்த பிளான்ட்லேயே வந்து ரீபாட்டிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டேன். வீக்கெண்ட் சாட்டர்டே அன்னைக்கு நர்சரி பிளான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து எல்லா கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு சும்மா ஒரு அவுட்டிங் போன மாதிரியும் இருக்கும். போகிற வழியில் ஒரு ஒர்க் இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு அப்படியே வந்து நர்சரியும் வந்து போயிட்டு வந்துடலாம், எல்லாம் பக்கத்து பக்கத்து பிளேஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றா கிளம்பி போயிட்டோம். ரிகாவோட ஸ்கூலில் வந்து டிசி வாங்க வேண்டிய ஒர்க் இருந்துச்சு. அதனால் சஷ்டியா ஸ்கூலுக்கு போயிட்டு டிசி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போகிற வழியில் வந்து அங்கே போயிட்டோம். ஸோ அங்கே போனோடனே கிட்ஸ் எல்லாருமே வந்து ப்ளே ஏரியாவில் வந்து கொஞ்ச நேரம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களாம் விளாண்டுருக்கும்போது நான் போய் டிசியும் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ப்ளே ஏரியாவிலேருந்து மறுபடியும் வந்து அவங்கள கூட்டிகிட்டே வர முடியல. எல்லாம் ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா கிட்ஸுமே வந்து இன்னும் கொஞ்ச நேரம் விளாடணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வியானாலாம் வந்து அழுக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து டைவர்ட் பண்ணி எல்லாத்தையும் வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து நடந்து வந்துட்டு இருந்தோம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் நிவி, விபு ரெண்டு பேரும் தான் வந்து கூட வந்திருந்தாங்க. எல்லோரும் கிட்ஸையும் வந்து வெளியே கூப்பிட்டு போன மாதிரி ஒரு டே அவுட் மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் செடியெலாம் வாங்க வேண்டியதும் இருந்துச்சு. அதனால் அப்படியே இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு பக்கத்துலேயே இருக்குது நர்சரி, அங்கே போகலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நாங்கள் எல்லாம் வந்திருந்தோம். போகிற வழியில் ஸ்ரீ திண்டல் கஃபே போயிட்டு அங்கே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஜூஸ்லாம் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டோம். போனோடனே கிட்ஸ் ஆளுக்கு ஒரு பாக்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லா கிட்ஸுக்குமே வந்து ஜூஸ் தான் வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்தோம். ஆனியன் பக்கோடா ஆர்டர் பண்ணி எல்லோரும் வந்து சாப்பிட்டோம். கிட்ஸுக்கெல்லாம் ஜூஸ் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் காஃபி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்படியே உட்காந்துட்டு காஃபி குடிச்சிட்டு கிட்ஸ் எல்லாம் அவங்க ஜூஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு காஃபி வந்துருச்சு. அப்புறம் அவங்க எல்லோரும் பசியோடு இருந்தாங்க. அப்புறம் கிட்ஸுக்கும் வந்து ஜூஸ் வந்தோடனே எல்லாத்தையும் குடிக்க வச்சுட்டு இருந்தோம். அங்கே அப்படியே ஒரு you turn போட்டுட்டு அப்படியே வந்து சுரபி நர்சரிக்கு வந்து வந்துட்டோம். ஸோ இது எல்லாமே வந்து நியர்பை பிளேஸ் தான். திண்டல் பஞ்சாபி பக்கத்தில் தான் வந்து சுரபி நர்சரி இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு பிளான்ட்ஸ் வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். செடியிலேருந்து மரம் வரைக்கும் எல்லாமே இங்கே ஈஸியாக வந்து கிடைக்கும். எல்லா கிட்ஸையும் வந்து ஒன்றா ஹேண்டில் பண்ணுறதா ஒரு பெரிய டாஸ்க்கு. ஏன்னா எல்லோரும் சேர்ந்து சேட்டப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒரு பக்கம் ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கிட்ஸையும் மேனேஜ் பண்ணிவிட்டு அப்படியே எங்களோட ஷாப்பிங்கையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாட்ஸுக்கு வந்து போடுறதுக்காக பெபிள்ஸ் எல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் எடுத்து விளாண்டுட்டு இருந்தாங்க கிட்ஸ் எல்லாம். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாட்ஸு, பிளாஸ்டிக் பாட்டு, அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு, அப்புறம் இன்டோர் பிளான்ட்ஸுக்கு தேவையான செராமிக் பாட்ஸு அது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த செராமிக் பாட்ஸு இந்த மாதிரி பாட்ஸ் மட்டும்தான் வந்து உங்களுக்கு ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். மற்றபடி இந்த ப்ளைன் பிளாஸ்டிக் பாட்ஸு அதெல்லாமே வந்து ரேட் கம்மி. ஸோ இந்த மாதிரி செராமிக் பாட்ஸ்லாம் வந்து 1000 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. கலரும் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. நம்ம இன்டோர்லலாம் வைக்கிறோம் அப்படின்னா ஸோ டெக்கர் பீஸாகவும் இருக்கும், அது நல்ல ஒரு அட்ராக்டிவாகவும் இருக்கும். அதுலேயே வந்து குட்டியாக வந்து பிங்க் வித் கோல்டு அந்த மாதிரியும் இருந்தது. நார்மல் டெரக்கோட்டா பாட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25, 30, 45 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த பிளாக் பாட்ஸும் அதே மாதிரி தான். ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இருக்கிறதுலே பெரிய சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 250, 150 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து நிறைய பாட்டுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ண வேணாம்னு நினச்சா நம்ம நார்மலாக இந்த மாதிரி பாட்ஸை வாங்கிட்டு போய் வந்து கார்டன் வந்து அழகாக செட் பண்ணலாம்.
இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன செராமிக் பாட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 300, 350 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. இந்த ப்ளூ அண்ட் பிங்க் பாட்டு தான் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, இந்த பிங்க் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா 200, 150, 300, 350 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இது இருந்துச்சு. இது நம்ம இண்டோரில் வந்து மணி பிளான்ட் வைக்கலாம். அதுக்கப்புறம் கிச்சன் டக்கருக்கு வந்து பிளான்ட்ஸ் வச்சு அதை வந்து அரேஞ்ச் பண்ணலாம். அந்த மாதிரி இதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டில் வந்து எது செலக்ட் பண்ணலான்னு சொல்லி ஃபைனலாக வந்து பிங்கே வந்து கன்ஃபார்ம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பிளாஸ்டிக் பிளான்டர்ஸ்லேயே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறது, கொஞ்சம் டிசைன்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் வெளியே வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறதுக்காக போயிட்டோம். நர்சரிக்கு போனாலே வந்து அது தனி ஒரு ஹாப்பினஸ்ஸு. நம்ம அங்கே போய் செடி வாங்குறோமோ இல்லையோ, சுற்றி வர அந்த செடியெல்லாம் பார்த்துட்டு அதில் நிறைய பூ பூத்துருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்தாலே மைண்டுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். லைட் க்ரீன் கலரில் வந்து மணி பிளான்ட் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து டென்ஸாக இருக்கிறதா பார்த்து செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த பிங்க் கலர் செராமிக் பாட்டில் வைக்கிறதுக்கு வந்து ஆப்டாக இருக்க மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்த செண்பகம் மரம் வந்து பட்டு போயிடுச்சு. சரி, அதுக்கு பதிலாக அதே கலர் செண்பக மரம் வந்து ஒன்று அந்த இடத்துல வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். செண்பக பூனாலே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 to 7 years வரைக்குமே சூப்பராக பூத்துட்டு இருந்துச்சு. அதனால் மறுபடியும் அதே மாதிரி செடி ஒன்று வாங்கி வச்சேன். இது வந்து காஷ்மீர் ரோஸ்ன்னு சொன்னாங்க. இதுவும் வந்து நல்லா பூக்கும். லாஸ்ட் டைம் நர்சரி வந்தப்போ இது வாங்கிட்டு போய் வச்சேன். ரெகுலராகவே வந்து உங்களுக்கு நல்லா பூத்துட்ருக்கு. ஆதோவி அண்ணாலாம் வந்து பார்த்திங்கன்னா விளாண்டு விளாண்டு டயர்டாகி போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கிட்ஸ் எல்லாம் வந்து நம்ம நர்சரி கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், நாலேஜ் கிடைக்கும். ஆத்தோவில் வந்து இந்த பூச்செடி வாங்கலாம், அந்த பூச்செடி வாங்கலாம் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ ரெகுலராக நம்ம பண்ணக்கூடிய ஒர்க்லேயே வந்து அவங்களையும் இன்வால்வ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் என்டர்டெயின் ஆகிக்குவாங்க. நாங்கள் போனதுலேருந்து வாங்கி முடிக்கிற வரைக்குமே எல்லாம் சுற்றி சுற்றி விளாண்டுட்டு அங்கே இருக்க பெபிள்ஸ்லாம் வச்சு விளாண்டுட்டு அவங்க வாட்டுக்கு என்டர்டெயின் ஆகிட்டே தான் இருந்தாங்க. வாங்கின எல்லா செடியுமே வந்து கார் டிக்கியில் வந்து ஏற்றியாச்சு. நான் வந்து சில ரேண்டமாக வந்து எம்டியாக வச்சுருந்த பாட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதிலெல்லாம் வந்து சாயில் ஃபில் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம கட்டிங்ஸ்லேருந்து எதாவது க்ரோ பண்ணுற மாதிரி இருந்தால் அதை வந்து வச்சு க்ரோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளைன் பிளாஸ்டிக் பாட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுலேயுமே வந்து சாயில்லாம் ஃபில் பண்ணி எல்லாம் ஏற்றியாச்சு. துளசி செடி அப்புறம் வந்து இந்த செடியெலாம் வந்து நான் வீட்டிலேருந்து கொண்டு வந்த பாட்லேயே வச்சு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ கரெக்டாக வந்து லன்ச் டைமுக்கு வந்து வீட்டுக்கும் வந்து போயாச்சு. வாங்கிட்டு வந்த பிளான்ஸ் எல்லாமே எடுத்து கீழே வச்சாச்சு. இன்றைக்கி வந்து சாட்டர்டே அப்படிங்கிறதுனால லஞ்சுக்கு வந்து பீட்ரூட் பொரியல், வாழைத்தண்டு பொரியல், பாசிப்பயிறு, ரசம், தயிர் இதுதான் வந்து லஞ்ச் வந்து பண்ணியிருந்தோம். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் வந்து கிட்ஸுக்கெலாம் ஊட்டி விட்டுட்டு நாங்களும் எல்லோரும் ஒன்றா உட்காந்து லஞ்ச் வந்து சாப்பிட்டோம்.
கிட்ஸுக்கெலாம் ஊட்டி விட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கார்டனிங் ஒர்க்கை வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாங்கிட்டு வந்த செண்பக செடியை அதே இடத்துல பிளான் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அந்த வாங்கிட்டு வந்த இதில் இருந்தக்கூடிய சாயில்லாம் வந்து நமக்கு எதுக்கு சாயில் குறையா இருக்கோ அதுக்கெலாம் போட்டுட்டு ரிமைனிங் பிளான்ட்ஸு அதெல்லாமே எடுத்து ரீபாட் பண்ணிகிட்டு இருந்தேன். உரம்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மண்புழு உரம், அதுக்கப்புறம் வந்து நல்லா செடி க்ரோ ஆகிறதுக்கான உரம், அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தது எல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து வெறும் எம்டி பாட்டாக இருந்ததெல்லாம் வந்து கட்டிங்லேருந்து ரீப்ளான்ட் பண்ணி அதையும் வந்து எடுத்து வச்சாச்சு. இந்த பிங்க் செராமிக் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த light green colour money plant வச்சு அதை வந்து ஹாலில் வந்து வச்சுருந்தேன். இந்த காம்பினேஷன் வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு மணி பிளான்ட் இருந்துச்சு, அதுக்கு பதிலாக இதை வச்சுட்டு இதில் மறுபடியும் வந்து வெளியே இருக்க மணி பிளான்ட்டையும் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டேன். ஸோ இந்த ஸ்பேஸ்க்கு வந்து ஆப்டாகவும் நல்ல ஒரு டெக்கர் பீஸாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் க்ரோ பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி மெட்டல் பிளான்டரில் போட்டு நம்ம உள்ளே வச்சுக்கலாம். இன்டோரில் அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டிங்லேருந்து எடுத்த ஜி பிளான்ட் எடுத்து இதில் வந்து ரீபாட் பண்ணியிருக்கேன். இதில் சாயில் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தது. இந்த மாதிரி ஜி பிளான்ட் வாங்கணுன்னா இது ஒரு பிளான்ட்டே வந்து உங்களுக்கு 250 300 அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஜிஜி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது நல்லா இன்டோர்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம், ஷெமி சைட்லேயும் வந்து வச்சுக்கலாம். ஸோ இதுலேருந்து தான் கட்டிங் எடுத்து அதில் வச்சுருக்கேன் நான். இந்த ரெண்டு சின்ன பிளான்டர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி வீட்டில் இருந்தது. சாயில் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் வந்து மணி பிளான்ட் கட்டிங் தான் வந்து க்ரோ பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வெளியே வச்சு நம்ம க்ரோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்டோரில் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக இது ரெண்டுலேயுமே வந்து பிளான்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மேலே பால்கனியில் கொஞ்ச நாள் வச்சு வளர்த்தலாம், அதுக்கப்புறம் வந்து இன்டோரில் எதுக்காவது வச்சுக்கலான்னு சொல்லி தான் இதில் வந்து ரீபாட்டிங் வந்து பண்ணி வச்சுருக்கேன். பிளான்ட்ஸ் வாங்கி வச்சா மட்டும் பத்தாது, அதுக்கான ப்ராப்பரான உரம் போடணும். சில செடியில் வந்து பூக்கவே இல்லை, நர்சரியில் இருக்கும்போது நல்லா பூக்குது, ஏன் வீட்டுக்கு போனால் பூக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டால் ப்ராப்பராக 15 days once வந்து உரம் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கின பிளான்ட்ஸ்லாம் தனியாக உரமாக எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து அடினியம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு தொட்டி காலியாக இருந்தது. ஸோ பக்கத்துலேயே வந்து ஸ்னேக் பிளான்ட்டும் பிளான் பண்ணியாச்சு. மண்புழு உரம், அதுக்கப்புறம் வந்து க்ரோ ஆகிறதுக்கு பூஸ்டர் மாதிரி உரம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு உரம் போட்டுக்கிட்டே இருக்கணும். சாயில் மிக்சரும் வந்து கரெக்டாக இருந்தால் தான் பிளான்ட்ஸும் வந்து நல்லா க்ரோ ஆகும். கார்டன் ஃபுல்லாக நீட்டாக வந்து செட் பண்ணியாச்சு. மேலே வந்து மருதாணி செடி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன், அதையும் நட்டு வச்சாச்சு. ஆல்ரெடி இந்த செடியெல்லாம் நம்மக்கிட்ட இருந்துச்சு. இதுக்கு உரமும் வாங்கிட்டு வந்தாச்சு. நாளைக்கு தான் வந்து உரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா பிளான்ட்ஸுமே வந்து நல்லா நீட்டாக பாட் பண்ணி கார்டன் எல்லாம் ரீசெட் பண்ணியாச்சு. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.
Electronic.